எனக்கு பிடிச்சபடியாக நான் நானும் இறங்கி வேலை பார்க்குறேன். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வன்னி மைதான தளத்தில் அந்த
இவன் வந்து சமூக பணி செய்கிறதுக்கு வந்திருக்கேன் இந்த அக்காவும்.
இப்போ என்னென்னா கூடுதல் எல்லாரும் வந்து ஒரு மண்டபத்திலேயோ சரி ஒரு பொது இடத்துலையோ கூப்பிட்டு தான் இந்த சாமான்.
இது பண்ணிக்கிறேன். நான் ஒரு ரோ குரூப்பில் இருக்கிறவர் அந்த தள.
என்னண்டா இந்த இடத்துல வீடியோ நான் நேற்று எடுத்தேன், ஆனால் என்ன பதிவேற்ற முடியலை. என்ன மற்றது அவையில் சொன்ன தலைவர்கிட்ட நம்பர் அப்படி ஒரு ஆள் ரெண்டு பேர் நம்பர் கொடுக்கணும். ஊரை சொன்னால் அந்த ஊர் மூலமாக நீங்கள் உதவி செய்ய சொல்லித்தான் அந்த ஊராலேயே எங்க எனக்கு நேற்று சொன்னவைகள். அப்போ அதால தான் நான் அந்த ஊருண்ட பேரை வடிவா வடிவாக சொல்கிறேன். அதால தான் ஊருண்ட பேரை சொல்கிறதால தான் நீங்கள் ஊரை தொடர்பு கொண்டு அப்படி அங்கே இருக்க ஜிஎஸ் மேர் அவையில தொடர்பு கொண்டு உதவி செய்யறதுக்காண்டி தான் அந்த இடத்தை அப்படி சொல்கிறேன். இது வந்து கொடிகாம தவசூலம் பிரதேசத்துக்குனே குடுபடுது. ஆனால் இங்கே வந்து நுழம்பு சொல்ல அதிகமாக இருக்குது. இங்கே சின்ன கை குழந்தையோட மண்டபத்தில் இருக்கணும். நீங்கள் அந்த வீடியோ பார்ப்பீங்க, பார்த்துட்டு முடிஞ்சாவே உதவி செய்து கொடுக்க முடியும்னா உதவி செய்து கொடுங்க. என்னென்னா நேற்று வந்து டாக்டர் வந்து வாதரவத்தை போனதில் இன்றைக்கு வந்து கொடிகாமன் தவசிகுள சைட்டுக்கு வந்து தங்கண்ட சமூக பணியை செய்ய வலுக்கட்டு இருக்கணும். அதாவது டாக்டர் அர்ச்சுனா நட்பணி மன்றத்தால் வந்து இந்த ஏற்பாடு நடந்து இப்போ செய்து கொண்டிருக்கணும்.
மைக் இருக்கு தானே, இங்கே நின்று எடுக்கலாம்.
டாக்டர் நீங்கள் இன்றைக்கு பாருங்க இவ்வளோ தண்ணி இந்த இடத்த. அதுதான் எல்லா அரவாசி நின்று நினைக்கிறேன். இப்போ அவை என்ன வந்து நட்பணி மன்றம் இப்போ அவையில் தங்கட பணியை செய்கிறதுக்காண்டி தங்கட இதில் கொடுக்கறதுக்காண்டி சாமானெல்லாம் கொண்டு வரீங்க. ரெண்டா இப்போ இங்கே கொடுக்குற சாமான் அவைகளுக்கு ஒரு கிழமை காணுமோன்றும் தெரியாது. அப்படி இருந்தும் அவையில் இந்த வேறு தேவைகள் இருக்குது. அவைகளுக்கு வந்து நுழம்பு வளையல், அப்படி அந்த சின்ன பிள்ளைகள் பாமா பால்மா பட்டியல், மற்றது அப்படி வேறு அத்தியாவசிய தேவைகள் இருக்குது. பெட்ஷீட்டுகள் கூட இல்லாமல் இருக்கு. ஏன்னா இரவு ப ரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வெள்ளம் வந்துருக்குதாம். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அவைகளுக்கு செய்து கொடுக்கிற முடியுமெண்டா செய்து கொடுக்க உறவுகள். இவன் வந்து சமூக பணி செய்கிறதுக்கு வந்திருக்கேன் இந்த அக்காவும் சந்தோஷமா. அதே மாதிரி இந்தியாவில் எல்லாருமே சமூக பணி செய்கிறதுக்காண்டி வந்திருக்கிறேன். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, கொடிகாமன் தவசூலம் பகுதியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா தலைமையில் வந்து நட்பணி மன்றம், அவை அர்ச்சுனா நட்பணி மன்றம் சார்பாக இன்றைக்கு வந்து உலர்ண பாசல் ஒடிக்கிறோம். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. காணொலிக்கு போதும் இல்லை சேனலுக்கு புதுசாக வந்தால் மறக்காம ஆதரவு நம்புறேன். இப்படியே காணொலியை தொடரலாம்.
இங்கே எங்கே எங்கே வரீங்க?
வெள்ளம்
சுத்தி நிக்குது. அதால வாங்க, அந்த அதால வந்தா தான் தெரியும் உங்களோட.
அப்ப என்ன சமைச்சு சாப்பிடுறீங்க வெள்ளம் நின்றா?
உள்ளுக்குள்ள இல்ல, வீட்டுக்குள்ள.
வீட்டுக்குள்ள இல்ல, வெளியிலான் இருக்கு. இப்போ டாக்டர் வந்திருக்காரு, என்ன நினைக்கிறீங்க?
இதுக்கு முதலாரும் வந்த வேலை இங்கே. இதுக்கு முதலாரும் வந்த உணவு திட்டம் ஒருத்தன் வரையில இவரா முதலா வந்திருக்காரோ? சரியா.
நிவாரண பிரிவு பண்ணி கொண்டு போகிற பாருங்க. சாதாரண நடந்து போகிற இடத்துல பாருங்க, எவ்வளோ வெள்ளம் இருக்கு. இந்த இடம் முழுவதுமே இந்த இடம் முழுவதுமே பயங்கர வெள்ளம் இருக்குது பாருங்க. வீடு வாசல், முற்றங்கள், கட்டியல், காணிகள் எங்கே பார்த்தாலும் வெள்ளமாக இருக்குது பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டராக்கள் ஒரு ஒரு வீடு வீடாக சென்று வந்து தங்களோட உலர்ண பாசலை கொடுத்து கொண்டிருக்கணும். ஒரே இடத்த கூப்பிட்டு கொடுக்காமல் தங்களை இந்த வீடுகளையும் காட்டணுமென்ற ஒரே ரீசனுக்காண்டி ஒரு இடமா இடமா நின்று குடிக்கணும். அப்போ தான் மற்ற ஆட்களுக்கும் தெரியுமென்றது.
இப்போ என்னென்னா கூடுதல் எல்லாரும் வந்து ஒரு மண்டபத்திலேயோ சரி ஒரு பொது இடத்துலையோ கூப்பிட்டு தான் இந்த சாமானில் சனத்துக்கு கொடுக்க அதுவும் பெரிய ஒரு இதாடிச்சு. இப்போ நீங்கள் வந்து உண்மையாக களத்தில் இறங்கி ஒவ்வொரு தட்ட வீடுகளில் வந்து கொடுக்குறீங்க, அதுக்குரிய காரணம் என்ன?
நான் இல்லை ராசா, அந்த சுற்றி வர நிற்கிறாங்க வேற டீசல் எல்லாம் போட்டு அவங்க தான் முழுக்க செய்கிறாங்க. உண்மையாகவே நான் ஒன்றுமே செய்யலை, முழுக்க அவங்க தான் செய்கிறாங்க. இந்த டிஷர்ட் போட்டு நிற்கிறபடி
இல்லை, அது இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டு வந்தது களத்தில் எல்லா அரசியல்வாதிகளும் முறங்கிட்டு வச்சு நான் வந்து கொழும்புல ரெண்டு சொகுசு வாழ்க்கை வாழ்றாரு ரெண்டு மாதிரி நீங்களே பார்த்துருப்பீங்களான்னு. அப்போ நிறைய பேர் அப்படித்தான் காய்ச்சி கொண்டு வந்தாங்க. எங்களுக்கும் ஒரு ஆதங்கமாக தான் இருந்தது.
இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு ஃபர்ஸ்ட் நான் நேற்று வீடியோவில் போட்டேன். ஃபர்ஸ்ட்
டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு ஆள் இங்கே வரையில்லையண்டா கொஞ்சம் பேர்ட்ட முகமே இந்த உலகத்துக்கு தெரியாது.
கண்டிப்பா
தெளிவா சொல்லிட்டு கட் பண்ணி விடுங்க யாரும் கேட்கறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பிஓசி மேனேஜரோட காய்ச்சி அந்த ரெக்கார்டிங்கை போடணும்னு பார்த்தேன்.
இல்ல, அந்த ரெக்கார்டிங்
இல்ல இல்ல, அண்ணன் கோவிக்க மாட்டேன். நான் சொன்னேன் அண்ணன் என்றால் ஒரு ஒன்றரை கோடி லோன் கேட்டேன் நான் வீடு கட்டுறதுக்கு. அப்ப அவர் சொன்னார், டேய் உனக்கு தானடா ஆறு கோடி பத்து கோடி எல்லாம் வந்து. நான் சொன்னேன், அண்ணன் விசர் கதைக்கப்படாது, போய் எந்த கிரிப்ல ஐடென்டி கார்டு நம்ம சொல்லிக்க நான் எந்த பேங்க்லயும் கிரிப் பார்க்கலாம் தானே, கிரிப்பில் எங்கேயாவது இருந்தா சான்ஸ் பண்ணி விடுங்க, லோன் வேண்டாம். அப்ப நீ இந்த திங்கக்கிழமை வா, எனக்கு ஒரு ஒன்றரை கோடி லோன், அவளுக்கு ஒரு ஒரு கோடி லோன், நாங்கள் எங்களோட சொந்த காசுல லோன் போட்டு ஒரு வீட்டை கட்டுவோம்னு யோசிக்கிறோம்டா. அதுக்கு அந்த பிஓசி மேனேஜரோட ரெக்கார்டிங் இருக்கு, அப்புறம் சார் யூடியூப்ல அடிச்சு விடுங்க.
அண்ணாமலைக்கும் நான் தான் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணுறேன். டாக்டர் அதாவது இலங்கை ஃபுல்லாக சுற்றி திரியிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் தான் காரணம். சரியும்? நான் ரோவில் இருக்கிற ஒரு, நான் இந்தியாவில் ஒரு பத்து பதினெட்டு வருஷம் இருந்தபடியாக நான் ரோவில் ஒரு ஒரு மெம்பர்ன்ற மாதிரியும்,
உங்களோட பேர்?
என்னுடைய பேர் திலீப். ஓகே, ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் வந்த பிறகு அவருடைய செயல்பாடு எனக்கு பிடிச்சபடியாக நான் நானும் இறங்கி வேலை பார்க்குறேன். ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த வன்னி மைந்தன் தளத்தில் அந்த வன்னி மைந்தன் என்ற உரிமையில் எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா என்ன கேவலமாக என்னுடைய கேரக்டரை டிச என்ன அதாவது தேவையில்லாமல் இது பண்ணிக்கிறார். நான் ஒரு ரோ குரூப்பில் இருக்கிறவர். அந்த தளத்தில் நீங்கள் முந்த நாள் நீங்கள் கேட்டீங்கன்னா தெரியும். அதாவது டாக்டர் இலங்கையில் எந்த இடத்துக்கும் போய் வாரதுக்கு நான் தான் காரணம். ஏனென்றால் நான் அண்ணாமலையோட கட்சியிலையும் ரோவுக்கும் உரிய ஆள். எப்படி அவர் இதை கதைப்பார் என்றது நான் நான் திரும்ப நான் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன். டாக்டர் பக்கத்தில் இருக்கிறபடியாக நான் இதை சொல்கிறேன்.
என்னடா அப்போ?
இதுல இதுல போய் அங்க வர சொல்லியாச்சு, அங்க வர சொல்லியாச்சு. நீ சார் இங்க அங்க வந்து
இதில் ஒரு அம்மா வார அங்கே இருந்து உள்ளே போகண்டாமான்னு சொல்லி இவ்வளோ பேரும் டாக்டர்கிட்ட ஆதரவாளர்களா.
இந்த உதவி செய்யப்படுது. இது எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு ஆள் தான் எங்களுக்கு எங்களை பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார்.
தேங்காய் விழுது, இளநீ குடிப்போம்.
இந்த ரீதியில் எங்களுக்கு அவர் அவரோட தான் நாங்கள் இந்த இந்த இடத்துல போகிறது. அவர் இல்லை, இன்னும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கு இது முதற்கட்டமாக நாங்கள் எடுத்து கொண்டிருக்கோம்.
என்ன மேல தண்ணி ஏறுறோம், முதல்ல உள்ளுக்குள்ள போகலையே, வாசல் வரைக்கும் நிற்குது. சரி.
என்னடா ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து கொண்டு இருக்கிறான். என்னடா அவன் விடுபட்டுட்டாவான், அவன் வந்து கொண்டு இருக்கிறான் இப்போ பார்சல் எடுக்கிறதுக்கு. ஆனால் இவியல் மற்ற பாதையில் ஒன்றை கொடுக்கறதுக்காண்டி இருந்ததில்ல. இந்த அம்மா வந்து தனியத்தனம் இருக்கிறா, பிள்ளைகள் ஒன்றும் இல்லையா. அப்போ அதால் இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அந்த அந்த பக்கத்தால் வந்து கொடுக்கறதுக்கு இந்த என்ன இதுக்கு வெள்ளம் கூட அந்த பக்கத்தால் வரதுக்காண்டி இருந்தேன். அம்மா இங்கே வந்துட்டா.
இப்போ எல்லா இடத்தையும் பார்க்க உங்க இடத்துல வந்து ஆளும் கூட நிற்கிது, மற்ற ஓடுது தண்ணி அப்படியே நிற்கிது. அதான் கேட்டாங்க.
கொஞ்ச நாள் ஓடினா இப்போ நின்றுடு, வெளியே நின்று தான் பெற்ற போகுது.
இப்போ டாக்டர் வந்து பார்த்துருப்பீங்க, பயங்கர கஷ்டப்படுறதுக்கு சிரமப்பட்டு தான் நான் வந்தேன். நாங்கள் நடந்த வரைக்கும் பார்த்துருப்பீங்களா?
ரோட்டுக்கு போகலாம் கஷ்டம், சந்தை போகலாம், அது ஒன்றும் வாங்க இயலாது இல்லை.
போகலாம்
அப்போ அம்மா உங்களுக்கு பிள்ளைகள் ஒன்றும் இல்லை இல்லையோ?
என்ன
உங்கள் பிள்ளைகளாலும் இல்லையோ உங்களுக்கு?
நான் பிள்ளை இல்லை, அம்மா இந்த மோசம் போட்டா நான் ஒரு பிள்ளை.
அப்போ தனியாக தான் இருக்கிறீங்களா இப்போ? சரி அம்மா, சரி.